எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. கஷ்டப்படுங்கள், கவலைகள் தீரும். கவலையாக இருக்காதீர்கள், ஒருபோதும் கஷ்டங்கள் தீராது. வாழ்வில் ஒரே ஒரு முறை போராட கற்றுக்கொண்டாலே போதும், அதன் பின் ஒவ்வொரு முறையும் போராட தானே தைரியம் பிறந்துவிடும். நமக்குள் ஏதேனும் மகத்தான ஒன்று இருந்தால் அது நம்முடைய முதல் அழைப்பிலேயே வெளிவந்து விடாது. கடின உழைப்பும் முயற்சியும் இல்லாவிட்டால் அது ஒருபோதும் வெளியே தலை காட்டாது. செய்வதில் நேர்மை இருந்தால் நெஞ்சில் துணிவு வரும். வெளிப்படைத்தன்மையோடு வேஷம் போடாமல் வாழ்ந்து போவதைத்தான் வரலாறு போற்றும். எவரது துணையும் இல்லாமல் தனியாக நீ நடந்து போகும் பாதைகள்தான் உன்னில் எந்தளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கிறது என்பதை உனக்கு நிரூபித்து காட்டும். சாதிப்பவர்கள் யாரும் பெருமை பேசுவதில்லை, பெருமை பேசுபவர்கள் யாரும் சாதிப்பதில்லை. எத்தனை முறை விழுந்தாலும் துணிவே துணை என்று எழுந்து நிற்பேன். விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல. எண்ணங்கள் எளிமையாக இருந்தாலும் செயல்கள் வலிமையாக இருக்கும்.